தளபதி விஜயின் அறுபத்தி ஒன்பதாவது படத்திற்காக ரசிகர்கள் நாம் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருந்த சந்தர்ப்பத்தில் தளபதி விஜயின் படத்திற்கே இப்படி ஒரு நிலைமையா என வெளிவந்த அதிர்ச்சி தகவல். தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் தளபதி விஜய் தற்போது தனது கடைசி படத்தில் நடித்து வருகின்றார். அரசியலில் முழுமையாக கவனம் செலுத்த வேண்டும் என்பதற்காக சினிமாவில் இருந்து வெளியேற முடிவு செய்துள்ளார். விஜயின் கடைசி படம் இயக்குனர் கெச் வினோத் இயக்கி வர பூஜா ஹெக்டே, மமிதா பைஜி, பாபி தியோல் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்து வருகிறார்கள். பொதுவாக முன்னணி நட்சத்திரங்கள் படங்களின் அறிவிப்பு வெளிவந்தவுடனே அப்படத்தின் உரிமைகள் ஒன்றின் பின் ஒன்றாக விற்பனையாகிவிடும். அதுவும் தளபதி விஜயின் படம் என்றால் சொல்லவே தேவையில்லை, பிசினஸ் வேற லெவலில் நடக்கும். ஆனால் தற்போது விஜயின் கடைசி படமான தளபதி அறுபத்தொன்பது படத்தின் ஓடிடி உரிமை இதுவரை விற்பனையாகாமல் இருக்கிறது என்கின்ற ஷாக்கிங் நியூஸ் வெளியாகியுள்ளது. ஓடிடி சரிவை சந்தித்த நிலையில் முன்னணி நட்சத்திரங்களின் படங்களை அதிக விலைக்கு வாங்கக்கூடாது என்கின்ற முடிவு எடுத்துள்ளனர். இதனால் விஜய் போன்ற முன்னணி நட்சத்திரங்களின் படங்கள் கூட அதிக விலைக்கு விற்பனையாவதில்லை. தயாரிப்பு நிறுவனம் கேட்கும் தொகையை விட ஓடிடி நிறுவனம் கூறும் தொகை குறைவாக இருக்கின்ற காரணத்தினால் தான் இதுவரை தளபதி அறுபத்தொன்பது படத்தின் ஓடிடி உரிமை விற்பனையாகவில்லை என கூறப்படுகிறது. விஜய் படம் மட்டுமன்றி தனுஷ், சிவகார்த்திகேயன் போன்றவர்களின் படங்கள் கூட ஓடிடி விற்பனையில் தடுமாற்றத்தை சந்தித்து வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் தளபதியின் அறுபத்தொன்பதாவது படத்திற்காக எதிர்பார்த்து கொண்டிருந்த ரசிகர்களின் எதிர்பார்ப்பு ஏமாற்றத்தையும் பெரும் கவலையை ஏற்படுத்துவனவாகவும் இவ்விடயம் அமைந்திருக்கின்றது.